நாமக்கல் மாவட்டத்தில் திறன் இந்தியா திட்டத்தின் கீழ் நரிக்குறவர் பெண்களுக்கு வழங்கப்படும் தையல் பயிற்சி மூலம் எதிர்காலத்தில் தொழில் முனைவோராக உயர்வார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நமது நாட்டில் உள்ள பெண்கள், இளைஞர்கள் வேலைவாய்ப்பு திறன்களை மேம்படுத்தி அவர்களின் தொழில் வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசு திறன் இந்தியா இயக்கத்தை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாநகராட்சி நரிக்குறவர் குடியிருப்பு பகுதியில் உள்ள பெண்கள் திறன் இந்தியா திட்டத்தின் கீழ் இலவச தையல் பயிற்சிகளை பெற்று வருகின்றனர். இவர்களுக்கு அரசின் அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்தின் மூலம் பெண்களுக்கான அனைத்து விதமான ஆடைகள் தைப்பது குறித்த எண்பது நாள்கள் இலவச தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இப்பயிற்சி நிறைவாக மத்திய அரசின் திறன் இந்தியா சான்றிதழும் வழங்கப்பட உள்ளது. இதுபோன்ற திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை பெற்றுக் கொள்வதன் மூலம் எதிர்காலத்தில் தையல் தொழிலில் ஈடுபட்டு தங்கள் குடும்ப வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என மகளிர் பயிற்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
அவங்க எண்பது நாள் கிளாஸ் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒரு வாரமாக நடத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து நாளைக்கு இது ப்ளவுஸ் தைக்கிறது, சுடிதாரு, இந்த குழந்தைங்க ட்ரெஸ்ஸு இதெல்லாம் தைச்சி பழகிக்கிட்டால் நாளைக்கு அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு இதெல்லாம் பழகுனதுக்கப்புறம் எங்களுக்கு நாங்களும் ஒரு தனியாக ஒரு தொழில் பண்ணி நாங்களும் கொஞ்சம் முன்னுக்கு வருவோம். இதை பெண்ணுங்க பெண்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு முன்னுரிமையாக இருக்கும்.
திறன் இந்தியாவிலேருந்து எங்களுக்கு இந்த தையல் கிளாஸ் மிஷின் சொல்லித்தரத்துக்கு வந்திருக்காங்க. அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து முன்ன ஊசி பாசி எல்லாம் விற்றுட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் இல்லை, நீங்கள் மாறணும், வந்து இந்த மாதிரி கற்றுக்கணும், வெளியே போய் கற்றுக்காதீங்க, உங்கள் வீடு தேடியே நாங்கள் வர்றோம், நீங்கள் கற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு எங்கள் பெ இங்கே நிறைய மக்களெல்லாம் இருக்காங்க, லேடிஸ் எல்லாம் அதிகமாக இருக்கிறோம். நாங்கள் அந்த மாதிரி வெளியே போய் வியாபாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு திறன் இந்திய திட்டத்துலேருந்து எங்களுக்கு இருபது பேருக்கு உட்கார வச்சு இங்கே வந்து அவங்களே ஃப்ரீயாக சொல்லித் தராங்க.
இது வந்து நாங்கள் ஒரு தொழில் மாதிரி நிறையா லேடிஸ் வந்து எந்த தொழிலும் இல்லாத கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. இது வந்து எப்படின்னா இந்த திறன் இந்தியாவிலேருந்து வந்து ப்ளவுஸு, ஜாக்கெட்டு, சுடிதாரு இந்த மாதிரிலாம் வந்து சின்ன சின்ன தொழில் மாதிரி நாங்கள் எல்லாம் சொல்லித்தரோங்கம்மா. எல்லாம் பக்கத்து பக்கம் அக்கம் பக்கம் இருக்கிற ஒரு இருபது லேடிஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு சிறு தொழில் வந்து அதுக்கப்புறம் எடுத்து செய்யலான்ட்டு இந்த இருபது பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து தைக்கிறோம்.
இலவச தையல் பயிற்சி வழங்குவதோடு அவர்கள் அரசின் கடன் உதவியோடு சுயதொழில் செய்வதற்கான அனைத்து வசதிகளையும் திறன் இந்தியா திட்டத்தின் மூலம் செய்து தருவதாக பயிற்றுனர் ஆர் ரேவதி கூறுகிறார். திறன் இந்தியா திட்டத்தில் ஒவ்வொருவரும் தங்களிடம் உள்ள திறன்களை மேம்படுத்திக் கொண்டு அதன் மூலம் முன்னேற்றம் பெறுவது நமது நாட்டையும் வளர்ச்சி பாதையில் இன்னும் வேகமாக கொண்டு செல்ல வழிவகுத்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.